என் தங்கமே, இன்று உன் கருப்பன் உனக்கு ஒரு அவசரமான செய்தியினை கொண்டு வந்திருக்கிறேன். என் குழந்தையே, உன்னை தினமும் ஒரு உருவம் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த உருவம் என்ன உருவம் என்று உனக்கு சொல்லிவிடத்தான் உன் அப்பன் வந்திருக்கின்றேன். நான் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு என் குழந்தையே, நீ உன்னை காத்துக்கொள்ள வேண்டும். உன்னை பின்தொடர்ந்து வருவது என்னவென்று தெரியாமல் பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளாதே. என் குழந்தையே, உன் வாழ்க்கைக்கான எல்லா செயல்களையும் தினம் தினம் கவனமாக செய்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உனக்கு பின்னால் ஒரு உருவம் வருகிறது என்று தெரிந்தால் என் குழந்தை, நிச்சயமாக நீ பயந்துதான் போய்விடுவாய். இன்று உன் அப்பன் உனக்கு இந்த செய்தியினை கொண்டு வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. தன்னை பின்தொடர்ந்து ஒரு உருவம் வந்து கொண்டிருக்கிறது என்று தெரியாமல் என் பிள்ளை நீ சென்று கொண்டிருக்கிறாய். அது நல்லதல்ல. உன்னை பின்தொடர்ந்து வருவது நல்ல சக்தியா தீய சக்தியா என்பதை நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை செய்துவிட வேண்டும். ஒருவேளை உன்னை பின்தொடர்ந்து வருவது நல்ல சக்தியாக இருக்கும் பட்சத்தில் என் குழந்தையே, நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே நேரத்தில் உன்னை பின்தொடர்ந்து வருவது தீய சக்தியாக இருக்கும் என்றால் என் குழந்தையே, நீ கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் அல்லவா? உடனடியாக அந்த தீய சக்தியினை அங்கிருந்து விரட்டிவிட வேண்டும். இது உன் வாழ்க்கைக்கு நல்லதல்ல. தினமும் பின்தொடர்ந்து வரும் பொழுது உனக்கு பல பிரச்சனைகளை அது ஏற்படுத்தக்கூடும். இது உன் அப்பன் உனக்கு சொல்கின்ற வாக்கு. இது அன்பும் அக்கறையும் உள்ளதனால் உனக்கு கூறுகிறேன். எத்தனை பேருக்கு இது தெரியும், தன் பின்னால் இது போன்ற சக்திகளின் நடமாட்டம் இருக்கும் என்று? என் குழந்தையே, உனக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன் பின்னால் இருந்து தெரிந்து கொள்ள முடிகிறது என்றால் அதற்கு இந்த கருப்பனின் அன்பினை நீ பெற்றிருக்கிறாய் என்பதுதான். அப்பன் என் பிள்ளையை பயமுறுத்த வேண்டும் என்று துளி அளவும் நினைக்கவில்லை. நீ தெய்வ சக்தி படைத்த குழந்தை அல்லவா?
தெய்வ சக்தியினை அதிகமாக பெற்றிருக்கின்றாய் அல்லவா? தெய்வங்களின் வாக்கினை பெறக்கூடிய அளவிற்கு உனக்குள் நல்ல குணங்கள் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாளை உன் பின்னால் ஒரு உருவம் வந்து கொண்டிருக்கிறது என்று யாரோ ஒருவர் சொல்லி அதை தெரிந்து கொள்கின்ற அளவுக்கு சென்றுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அப்பன் உனக்கு அதனை முன்கூட்டியே சொல்லிவிட வந்திருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில் இது போன்ற ஒரு நிகழ்வு என் வாழ்க்கையில் நடக்கின்றதா? அப்படி நடந்தாலும் நான் இப்பொழுது எதை பற்றியும் கவலைப்படுகின்ற மனநிலையில் இல்லை என்று என் பிள்ளை சொல்கின்றாய். ஏன் தெரியுமா? ஏனென்றால் நீ பட்டு கொண்டிருக்கின்ற வேதனைகளையும் கஷ்டங்களையும் பார்த்தால் எனக்கு இதற்கு மேல் பெரிதாக என்ன இருக்கும் என்று தோணவில்லை. நீ படுகின்ற வேதனைகளை வேறு யாரும் பட்டிருக்க மாட்டார்கள். உன் போல அதை தாங்கி கடந்து வந்திருக்க மாட்டார்கள் என்று என் பிள்ளை நீ சொல்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, உன் பின்னால் வருகின்ற உருவம் யாருடைய உருவம் என்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நீ மனதிற்குள் புலம்பிக் கொண்டிருக்க மாட்டாய். இந்த கருப்பனின் வாக்கினை கேள், என் வார்த்தைகளை நம்பு. உலகத்தில் உள்ள அத்தனை மனிதர்களுக்கும் இருக்கின்ற பொதுவான எண்ணம் ஒன்று மட்டும்தான். அது அனைவருமே தான் மட்டும்தான் அதிகமாக இந்த உலகிலே கஷ்டப்படுகிறேன் என்று நினைப்பதுதான். அதை போலவே நீயும் நினைக்கின்றாய். நீ மட்டும்தான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்று. உன்னை விட மோசமான நிலையில் இருந்து எத்தனை பேர் மீண்டு அவர்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? பல போராட்டங்களை கடந்து இந்த வாழ்க்கையில் சாதனையையும் படைத்திருக்கின்றார்கள். இந்த உலகத்தில் என் பிள்ளைக்கு பிரச்சனைகள் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. புலம்புவதை நிறுத்திவிட்டு உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை சற்று கவனி. ஏனென்றால் சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒருவேளை உனக்கு தீமை தரக்கூடியதாக இருந்தால் என்ன செய்யப் போகிறாய்? எல்லாம் முற்றிய பிறகு அப்பா, என் அப்பனே கருப்பா, என்னை காப்பாற்று என்று கதறினால் ஒரு பலனும் கிடைக்காது என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
கருப்பன் உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அதை சற்று அதிக கவனத்தோடு நீ கேட்க வேண்டும். என் குழந்தையே, இந்த கருப்பனின் அன்பு அவ்வளவு எளிதாக யாருக்கும் கிடைக்காது என்பது நீ அறிந்த உண்மை. என் முன்னால் நிற்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு தனி தகுதி இருக்க வேண்டும். அந்த தகுதி உனக்குள் இருக்கின்றது. அதனால்தான் இந்த கருப்பன் உன்னை தேடி வருகின்றேன். உன் முன்னால் நின்று கொண்டு உனக்கு நல்ல வார்த்தைகளை தருகின்றேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்கின்றேன். என்னுடைய அன்பு கட்டளையை ஏற்றுக்கொண்டு இந்த வாக்கினை கேள். என் தங்க பிள்ளையே, நீ நினைக்கலாம், அப்பா கருப்பன் என் வாழ்க்கையில் இருப்பதாக சொல்கின்றாய். அப்படியானால் என்னை பின்தொடர்ந்து வருகின்ற அந்த உருவம் என்ன உருவம், அது யாருடைய உருவம், என்ன செய்ய நினைக்கிறார்கள் என்று கேட்கின்றாயல்லவா? இதோ உன் அப்பன் உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, தெளிவாக கேட்டுக்கொள். என் பிள்ளையை பின்தொடர்ந்து வருகின்ற உருவம் நிச்சயமாக நல்ல சக்திதான். ஏனென்றால் தீய சக்திகள் எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து வர முடியாது. காரணம், உனக்கு காவலாக இருப்பது இந்த கருப்பணசாமிதான். நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் உனக்கு துணை இருப்பது உன் கருப்பன் அல்லவா? அப்படியானால் உன்னை பின்தொடர்ந்து வருவது யார் என்று நீ யூகித்திருக்க வேண்டும். உன் குலதெய்வமும் கருப்பனும் அன்றி அது வேறு யாரும் இல்லை. எல்லா இடங்களிலும் நான் உனக்கு காவலாக வருகிறேன். எந்த சூழ்நிலையிலும் எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்கி விடாதபடி உனக்கு பாதுகாவலாக இருக்கின்றேன். யாரேனும் உன்னிடத்தில் வந்து உன்னை பின்தொடர்ந்து ஒரு உருவம் வந்து கொண்டிருக்கிறது என்று உன்னை பயமுறுத்துகிறார்கள் என்றால் உடனடியாக மனம் தளர்ந்து விடாதே. அந்த நேரத்தில் அவர்களிடத்தில் நீ சொல்ல வேண்டிய விஷயம், என்னை பின்தொடர்ந்து வருவது என் குல தெய்வமும் அப்பன் கருப்பனும் தான் என்று. எனக்கு யாரை கண்டும் எந்த பயமும் இல்லை என்று சொல்லிவிட வேண்டும். என் பிள்ளையே, உன் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாமே என்னை சுற்றி இருக்கின்றது.
அவன் எப்படியும் நம் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுப்பான் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்கின்றது. அப்படியானால் என் குழந்தை எதற்காக பயப்பட வேண்டும்? சற்று சிந்தித்துப்பார். அப்பனின் அன்பு உன்னோடு இருக்கும் பொழுது, அப்பன் உனக்கு என்றும் உறுதுணையாக இருக்கும் பொழுது, இனி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். உன்னுடைய வேலைகளுக்கு உன் குலதெய்வம் எப்பொழுதும் துணை நிற்கும். அடுத்தவர்களின் துணையை நீ தேடாதே. உன்னை பற்றி யாருக்கும் எதுவும் தெரிய போவதும் கிடையாது. போட்டிகள் நிறைந்த உலகம் உன்னுடைய தனித்திறமைகளை நிரூபிப்பதற்காக போட்டி போட்டிருக்கிறது. இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு சிறு வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்தி கொண்டு தெய்வம் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றது என்ற நம்பிக்கையோடு முயற்சி செய். தவறாக இருந்தாலும் தைரியமாக திருத்தப்படுவாய். அந்த நேரத்தில் அந்த தவறுக்கான மன்னிப்பும் கிடைக்கும், அதற்கான சரியான பதிலும் கிடைக்கும். எதுவுமே சொல்லாமல் இருந்து விட்டால்தான் அது தவறாக மாறிவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள். கருப்பனின் அன்பு இருக்கும் வரை பயம் என்ற ஒன்று நிச்சயமாக இல்லை. எத்தனை தோல்வி வந்தாலும் அது நிரந்தரமாக இருக்காது. நிச்சயமாக வெற்றி உன்னை தேடி வரும் என்பதை புரிந்து கொள். எந்த இடத்திலும் தைரியமாக பேசு. எதிர்வருகின்ற வினைகள் எல்லாம் நிச்சயமாக பொடி பொடியாக ஆகும் என்று நீ மறந்து விடாதே.
என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் இந்த கருப்பனிடத்தில் பலித்து விட்டது. ஏன் தெரியுமா? நீண்ட காலமாக இந்த கருப்பனுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றுவிட்டாய். என் தங்கமே, என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றிருப்பதால் மட்டும்தான் என் வாக்கினை உன்னால் உணர்ந்து கேட்க முடிகிறது. நீ ஒரு முறை சிந்தித்துப்பார். இந்த கருப்பண்ணசாமி எப்படி உன் வாழ்க்கைக்கு நுழைந்தேன், எப்படி உன்னிடத்தில் நாள்தோறும் பேசிக்கொண்டிருக்கிறேன், நீ எப்படி இந்த அப்பனிடத்தில் அளவுக்கு அதிகமான அன்பினையும் பக்தியையும் வைத்திருக்கின்றாய், இதையெல்லாம் உணர்ந்துதான் உன்னிடத்தில் நான் நாள்தோறும் நம்பிக்கையையும் மன நிம்மதியையும் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ என் மீது எத்தனை அன்பு கொண்டிருக்கிறாய் என்பதை இப்பொழுது நான் புரிந்து கொண்டேன். என் செல்ல குழந்தையே, நீ என்னிடத்தில் உண்மையான பக்தியோடு தான் இருக்கின்றாயா, என்னை வணங்குகின்றாயா வணங்கவில்லையா என்று மனதளவில் கூட நான் சந்தேகப்படவில்லை. ஏனென்றால் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா நீ என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய் என்று.
அப்படி இருக்கக்கூடிய என் செல்ல குழந்தைக்கு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் குழந்தையே, நீ மனம் உருகி என்னிடத்தில் கேட்ட வேண்டுதல்களை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். நீ இந்த அப்பனிடத்தில் மனம் உருகி கேட்டது, மன நிம்மதியோடு உன்னுடைய கஷ்டங்களுக்கு தீர்வினை கேட்டதும், உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை கேட்டதும், உன்னிடத்தில் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கான நல்ல பாடத்தினை கேட்டதும், இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்டபடியே நிம்மதியாக சந்தோஷமாக அமையப் போகிறது. அதையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையின் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றுவதுதானே இந்த அப்பனுடைய முதல் கடமையாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் தங்க பிள்ளையே, நீ இப்பொழுது என்ன மனநிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பாகும். எனவே அப்பனிடத்தில் நான் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பலிக்கப் போகிறது. நாம் கேட்டவற்றையெல்லாம் அப்பன் கொடுத்து விடுவார் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்பொழுதும் நிச்சயமாக வீணாக்கிவிட மாட்டேன். என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகிறேன். உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ ஏற்கனவே அறிமுகமானவர்களோ கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம். என் அன்பு குழந்தையே, நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை, நல்ல நண்பர்கள் இல்லை, யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன். இனிமேல் நீ செய்ய போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும், உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகிறது. என் அன்பு குழந்தைகளே, உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த கருப்பன் நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன். இதற்கு முன்பு எதற்காகவெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய்.
உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலே இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய். இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார், இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக்கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே என் செல்லமே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.